இதில் லூப் வச்சிங்கனாலும் நல்லா.
மிஸ் மிஸ் எனக்கு ஒரு டவுட் உண்டு. நீங்கள் உங்களோட உங்கள் ஸ்டைலில் சொல்லித்தாங்க.
என்னம்மா டவுட்டு இன்னைக்குமா?
அந்த கை டிசைன் உண்டு எனக்கு வருதில்ல, தச்சு தச்சு பார்த்தேன், ட்ரை பண்ணி பார்த்தேன்.
எதில் பார்த்தீங்க?
இந்த இந்த வீடியோஸ் தான், ரீல்ஸ் வீடியோஸ் தான்
ஒரே ஹிந்தி வீடியோவா எடுக்கிறீங்க நீங்கள் இப்போ கொஞ்ச நாளா.
விளங்கலை மிஸ். நான் தச்சு பார்த்தேன்னா அது எப்படி மெத்தடுன்னு விளங்குது இல்லை எனக்கு.
சரி பார்ப்போமா, ஃபர்ஸ்ட்லேருந்து பார்ப்போம். இது ப்ளீட்ஸ் தான், பட் அந்த லைட்டாக அவங்க ஒவ்வொன்றுத்துக்குமே வெட்டி அந்த சீம் அதுக்கு thaiyal அந்த ப்ளீட்ஸுக்குரிய thaiyal இடைவெளி விட்டு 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 மடிக்கிறாங்க.
ம்
ஆனால் மடிக்கிறது தான் டெக்னிக். அது ட்ரை பண்ணலாமா?
Okay miss.
இந்த டிசைனுக்கு நம்ம வந்து இப்படி பேட்டர்ன் போட்டு வச்சுட்டு பண்ணாதான் ஈஸியாக இருக்கும். துணி பார்த்தீங்கன்னா இந்த கையோட அளவுக்கு டபுள் மடங்கு துணி எடுத்துக்கோங்க. இதோட உயரம் எவ்வளோ வச்சுருக்கேன்னா ஏழு இன்ச்சு உயரம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நார்மலாக உங்களோட ஸ்லீவ் என்ன சைஸோ அதே சைஸுக்கு நீங்கள் பேட்டர்ன் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி தையலுக்கெல்லாம் வச்சே வச்சுக்கோங்க. சரியா? மேலேயும் தையலுக்கு விடுங்க, கீழே இதுலேயே மடிக்கிற மாதிரி பிளான் பண்ணாதீங்க. அரை இன்ச்சு மட்டும் கீழேயும் மேலேயும் விட்டுக்கோங்க. கீழே வந்து நம்ம ஒரு பீஸ் ஜாயின் பண்ணி தான் அட்டாச் பண்ணால் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். லேஸ் வேணுனாலும் வச்சு தைச்சிக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் ஒரு சின்ன மார்க் பண்ண வேண்டியது இருக்குது, அதை ஃபஸ்ட்டு பண்ணிடலாம். இப்போ சென்டர் பார்த்து ஒரு கோடு வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இது மார்க் பண்ணாமையும் செய்யலாம், மார்க் பண்ணாமல் செய்கிறதுனாலும் செய்யலாம், மார்க் பண்ணியும் செய்யலாம். இப்போ ஃபுட் ரூலர் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கேல், இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒன்றே ஒன்றரை இன்ச்சு கிட்டே இருக்குது. சரியா? அதனால் இதுக்கு ரொம்ப அகலமாக இருக்குது. நமக்கு இப்படியே போடலாம். இப்போ இதை வச்சே நம்ம வந்து இந்த ஃபுட் ரோலரை வச்சே போடலாம். ஆனால் இவ்வளோ அகலுக்கு உங்களுக்கு அந்த ப்ளீட்ஸ் வந்து வரும். ஸோ இவ்வளோ அகலம் வேணான்னா நம்ம வந்து இதை விட சின்ன ஃபுட் ரூலர் இருந்தால் யூஸ் பண்ணலாம், ஸ்கேல் இருந்தால் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேப் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? நான் டேப் வச்சு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். அப்படியே இந்த சைடுக்கு அப்படியே மார்க் பண்ண போகிறேன். ஒரு இன்ச்சு வேணாலும் போடலாம், நம்ம விருப்பம் தான். ஆனால் ஒரு இன்ச்சு போடும்போது அந்த ப்ளீட்ஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சைஸ் தேவை, சின்ன சைஸ் ஸ்லீவ் செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு இன்ச்சும் வைக்கலாம். இது ஒரு சிம்பிளான டெக்னிக் தான். இது நீங்கள் கரெக்டாக வரைஞ்சி எடுத்தீங்கன்னா அடுத்த செட் செய்யும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த லைன் இப்படி வரைஞ்சிருக்கேன் இல்லையா, இப்போ இதிலிருந்து அதே ஒன்றே கால் இன்ச்சு இந்த பக்கமாக மார்க் பண்ணுறேன். ஓகே, ஒன்றே காலுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது இல்லையா, இதையும் இதையும் கனெக்ட் பண்ணுறேன்.
இந்த இது இடமும் கொஞ்சம் ஈக்குவலாக பார்த்துக்கோங்க. சரி, இப்போ நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு இந்த ரெண்டுத்தையும் வி ஷேப்புக்கு கொண்டு வந்தேன் இல்லையா, இந்த செகண்ட் வியை வந்து என்ன செய்யணும், இது வரைக்கும் கோடு போடணும். இந்த கோடு மார்க்கிங் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் போடுங்க. அடுத்தது இந்த கோடு இருக்குது இல்லை, இந்த கோடை கொண்டு வந்து இதுக்கு நேராக விடணும். ஸோ இவ்வளோ மட்டும்தான். இப்போ இந்த கோடு இந்த கோடு வருது இல்லை, இந்த லைன், இந்த லைனை கொண்டு வந்து இதில் விடுவோம். ஸோ உங்களுக்கு இப்போ புரியும். இந்த லைனை கொண்டு வந்து இது விடும். அப்போ ஒன்று வந்து உங்களுக்கு இப்படி we shape connect ஆகும். அது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? இப்போ அடுத்தது இதை கொண்டு வந்து இதுக்கு நேராக விடும். இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு நேராக விடும். அடுத்தது இதை கொண்டு வந்து இந்த லைனுக்கு நேராக விடுவோம். இதுவும் இந்த we shape touch ஆகிற மாதிரி போட்டு இந்த பக்கம் போங்க. அப்போ தான் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் உங்களுக்கு கரெக்டாகிடும். இப்போ கடைசியாக இந்த இதை டச் ஆகிற மாதிரி முடிச்சிடு. இப்போ ஃபைனலாக இந்த கோடை கொண்டு வந்து இதில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா, கட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். கட் பண்ணும்போது நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ கட் பண்ணக்குள்ளே இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த பேப்பரை, ஏன்னா இதுதான் வந்து இன் கடைசியாக நாங்கள் போட்ட கோடு. அப்போ அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணுங்கள். ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது, இந்த எட்ஜு வரைக்கும் விடணும், அவ்வளோதான். செகண்டு இது, இதுவும் அப்படி தான், ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, எட்ஜு வரைக்கும் விடுவோம். அடுத்தது இது. ஸோ ஒன்று ஒரு பக்கம் பண்ணும்போது இன்னொன்று அடுத்த சைட் பண்ணணும். நீங்கள் சும்மா கண்ணா பின்னான்னு பண்ணிங்கன்னா யூஸ் இல்லை. ஒன்று இந்த பக்கம் வரணும், ஒன்று இந்த பக்கம் வரணும். இப்போ ஃபைனலாக இந்த பக்கம். இப்போ இதை வந்து நம்ம துணிக்கு மேலே இப்படி விரித்து வைக்க போகிறோம். விரித்து வச்சு நம்ம பின் பண்ண போகிறோம். ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு அட்லீஸ்ட் ஒரு இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி நம்ம இப்படி விரித்து வைக்கணும். அப்போ அந்த கேப்பு தான் ப்ளீட்ஸாக வரப்போகுது. நல்லா நல்லா இவ்வளோ தூரம் விரித்து கூட வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் கிட்டக்கு கூட வெட்டலாம். சரியா? உங்களுக்கு விரிஞ்சு கொடுக்காதனால இன்னும் வெ துண்டாக வெட்டிடக்கூடாது.
இப்போ இதை வந்து கிளாத்தில் போடலாம். இப்படி விரித்து வச்சு நம்ம கிளாத்தில் போட போகிறோம். இப்படி கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கட் பண்ண பேட்டர்னை வந்து இந்த மாதிரி கிளாத்தில் நம்ம விரித்து போடணும். இந்த பேட்டர்ன் தான் மெயின். இந்த பேட்டர்ன் இருக்குது இல்லையா, இதை இப்படி வைங்க. நீங்கள் வந்து எந்த கிளாத்தில் உங்களோட ஸ்லீவை டிசைன் பண்ண போகிறீங்களோ அந்த கிளாத்தை கீழே போட்டுருங்க. துணி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் செலவாகும். இப்போ நார்மலாக நம்மளோட ஸ்லீவ் வந்து இப்படி தான் இருந்துச்சு இல்லையா ஃபஸ்ட்டு. அப்போ உங்களுக்கு இவ்வளோ துணி தான் ஃபஸ்ட்டு செலவாகும். இப்போ வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது இதை விரித்து வைக்க போகிறோம். அப்போ ரெண்டு மடங்கு துணி வந்து உங்களுக்கு போகும். ஒவ்வொரு பீஸுமே இப்படி விரித்து வச்சு வைக்கணும். நீங்கள் நல்லா இடையில வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சு சரி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து இப்படி வைக்கணும். ஒவ்வொன்று பீஸையுமே இப்படி தள்ளி தள்ளி வைங்க. வச்சு ஒன்று ஒன்றுத்துக்கும் பின் பண்ணுங்க. சரியா? நல்லா எட்ஜு வரைக்கும் போகலாம் கட்டிங். ஓகேவா? இப்போ இதை வந்து பின் பண்ணிக்கிறேன். ஸோ துணி நல்லா தாராளமாக வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து சென்டர்லேருந்து நான் பின் பண்ண போகிறேன். இப்போ சென்டரில் இது பின் பண்ணோன்னே இவ்வளோ நல்லா ஒரு ஒரு இன்ச்சு சரி நீங்கள் கேப் விட்டுட்டு இதை வந்து பின் பண்ணணும். இப்படி வளையாமல் இருக்கிறதுக்கு கீழே ஒரு பின் மேலே ஒரு பின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபிட்டாக நிற்கும். ஓகேவா? இப்படி மேலே ஒன்று கீழே ஒன்று பண்ணிட்டீங்கன்னா ஃபிட்டாக நிற்கும். இது ஃபுல்லாகவே இதே மாதிரி தான். நல்லா இந்த அளவுக்கு இடைவெளி விட்டு விட்டு பின் பண்ணுங்கள். எதுக்கு இந்த இடைவெளி வைக்கிறோன்னா இது வந்து இப்படி எங்களுக்கு ப்ளீட்டாக வரப்போகுது. ஓகேவா? அதனால் உங்களுக்கு நிறைய ப்ளீட் வேணும்னா நீங்கள் நிறைய விட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சு வர மாதிரி விட்டுக்கலாம். ஆனால் எல்லாமே ஈக்குவலாக வர மாதிரி விடுங்க. ஒரு இடத்துல கூட ஒரு இடத்துல குறைய அப்படி இல்லாமல் கொஞ்சம் ஈவனாக மெயின்டைன் பண்ணுங்கள், நீட்டாக இருக்கும். இதே அளவுக்கு இந்த சைடும் வர மாதிரி விடணும்.
இதுக்கப்புறம் நம்ம செய்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இதுதான் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் விட்டே கட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஃபைனலாக நீங்கள் வந்து இந்த பேட்டர்னை ஸ்ட்ரெயிட்டாக வந்த பிறகு பேட்டர்ன் சைஸுக்கு எக்ஸ்ட்ராவாக வெட்டிக்கலாம். சரியா? இப்போ வெளியில் வர மாதிரி கட் பண்ணிக்கிறேன். மேலேயும் கட் பண்ணிடணும், இதுவும் தேவையில்லை. நான் ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி கட் பண்ணுறேன். ஓகேவா? அந்த ஷேப்புக்கே நம்ம விட்டணும். ஓகே, சைடு எல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம சென்டர்லேருந்து போகலாம். சென்டர்லேருந்து போனால் தான் ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஏன்னா மற்றதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ சென்டர்லேருந்தே நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த இடம் இருக்குது இல்லையா, தையலுக்கு நல்ல ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. சும்மா ரேண்டமாக கையாலேயே மார்க் பண்ணலாம், ஒன்றும் இல்லை. இப்போ இதுக்கு பக்கத்தில் அப்படியே ஆஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். இந்த கோடு இந்த இது முடியுது பார்த்தீங்களா, இது முடியுது. இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போடணும். ஓகேவா? திருப்பியும் இதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இப்படி. இப்போ இதுக்கு கீழே இதை இப்படியே இது கடைசி வரைக்கும் கொண்டு போங்க, இது வரைக்கும். திருப்பியும் இதுக்கு கீழே, அடுத்தது இதை ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போயிட்டு இப்படி வந்து இதில் கனெக்ட் ஆகிடும். தெரியுதா? ஒன்றுமே உள்ளே அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. ஏன்னா இதுதான் இங்கே பாருங்கள், இப்படி வந்து இந்த பேப்பர் இருக்கு இல்லையா, இந்த பேப்பரோட இது இப்படி வந்து கனெக்ட் ஆக போகுது. ஓகேவா? அப்போ இவ்வளோ துணி உங்களுக்கு உள்ளே போக போகுது. அப்போ நம்ம அதுதான் மெயின். அப்போ நம்ம கட் பண்ணும்போது இது வந்து இதுக்குள்ளே போய் அதெல்லாம் கட் பண்ணக்கூடாது. அதுதான் உங்களுக்கு ப்ளீட்ஸாக வரப்போகுது. அதனால் வெளி போர்டரில் மட்டும் அப்படியே அந்த ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணிடணும். அந்த ஷேப்புக்கே அப்படியே கட் பண்ண வேண்டியதுதான். அதே மாதிரி இந்த பக்கம். ஓகேவா? பின் பண்ணும்போது பார்த்துக்கோங்க இடைவெளியெல்லாம் ஈக்குவலாக இருக்கான்றத. இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே தள்ளிடுங்க. பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும் அந்த இந்த இந்த அளவுகள்லாம் கரெக்டாக இருக்கான்றது. நம்ம இப்படி பின் பண்ணிட்டு பார்க்கும்போது தெரியும். ஸோ அதை நீங்கள் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதுக்கு கீழே இதுக்கு கீழே வரும்போது நல்லா இது வரைக்கும் வரணும். இப்போ இங்கே இடைவெளி கூட இங்கே குறைய இருக்குது. இப்போ அதுவும் கொஞ்சம் இது பார்க்குறதுக்கு தான் அந்த வீடியோவில் உண்மையாக ரொம்ப கஷ்டம் மாதிரி தெரியுது. ஆனால் செஞ்சால் ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால தான் இவ்வளோ ஸ்லோவாகுது. நம்ம இப்போ நம்ம ஒரு வாட்டி செஞ்சு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அவ்வளோ குயிக்காக செஞ்சிடலாம், அவ்வளோ டைம் எடுக்காது.
ஓகேவா? இப்போ நான் வரைஞ்சிருக்கிறேன் பாருங்கள், இப்படி வரைஞ்சிருக்கேன். இந்த ஷேப்புக்கு நம்ம வெட்டி எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. உள்ளேயும் வெட்டணும், சரியா? தச்சு முடிக்கிற வரைக்கும் இந்த பேப்பர் கிழிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. பேப்பர் கிழிஞ்சாலும் உங்கள் டிசைன் வந்து மிஸ்டேக் ஆகிடும். ரைட். இப்போ அடுத்ததாக இது இப்படி இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இதை இப்படி சரியா வச்சு ஃபஸ்ட்டு ஒரு thaiyal போட்டுடணும் இந்த இடத்துல. போட்ட பிறகு இதை இப்படி மடக்கி, ஓகேவா, மடக்கி இப்படி வச்சு ஒரு thaiyal போடணும். ஃபஸ்ட்டு இங்கே இதை போடணும். இது போட்ட பிறகு இதை மடக்கி வச்சு இப்படி ஒரு thaiyal போடணும். அதுக்கு அடுத்தது இது இருக்கு இல்லையா, இதை இதுக்கு நேராக. ஸோ நீங்கள் பேப்பரை வந்து வரைஞ்சி கட் பண்ணிங்க பாருங்கள், அந்த பேட்டர்னுக்கு இதை கொண்டு வரும். இது இங்கே. இப்போ இது வந்து நம்ம பின் பண்ணி இப்படி செட் பண்ணி பின் பண்ணிட்டு தைக்க முடியாது. ஓகேவா? இப்போ நான் வந்து இப்படி பின் செட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, செட் பண்ணி பின் பண்ணிட்டு தைக்க முடியாது. ஒன்று ஒன்றா நீங்கள் தைச்சிட்டு வரணும். ஃபஸ்ட்டு இதை தைக்கணும், ஃபஸ்ட்டு இதுவும் இதுவும் தைக்கணும், அடுத்தது இது தைக்கணும், அடுத்தது இது, அடுத்தது இது, அந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வந்து thaiyal மிஷினில் டேரெக்டாகவே இப்படி வச்சு வச்சு தைக்கணும். ஓகேவா? அடுத்தது இதை தைக்கணும், அடுத்தது இதை தைக்கணும், அடுத்தது இதை தைக்கணும், ஃபைனலாக இதை தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இந்த பேப்பர் வந்துடும். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா உள்ள துணியை வந்து நீங்கள் கட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து தைக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், பின் பண்ணதை நான் ஒன்றுமே பண்ணல, அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இந்த சைடு ஃபஸ்ட்டு வந்து என்னோடய வலது கை பக்கமாக இருக்கிற பீஸ், அதாவது இந்த முக்கோண துண்டு இருக்குது பாருங்கள், முக்கோண துண்டுக்கு பக்கத்தில் சின்ன பீஸு. ஓகே, ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாக, இதில் தெரியும் பாருங்கள் கோடு. ஓகே, ஒன்று சின்னது இருக்குது பாருங்கள், அதை தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வச்சுக்கோங்க, மிஷின் பக்கமாக வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த சின்னதாக உங்களுக்கு முக்கோண பீஸு சென்டர் பீஸ் இருக்குது பாருங்கள், அந்த சென்டர் பீஸுக்கு பக்கத்தில் சின்ன பீஸு இங்கே ரெண்டு இருக்குது பாருங்கள், ஒன்று பெருசு ஒன்று சின்னது. இந்த சின்ன பீஸை கொண்டு வந்து இந்த பேப்பருக்கு கிட்ட இங்கே பாருங்கள், இந்த துணி தையலுக்கு விட்டுருக்கோம்ல, அந்த தையலுக்கு விட்டதை தான் நம்ம மடிக்க போகிறோம். ஓகேவா? மடித்து நல்லா இந்த பேப்பரை டச் ஆகிற அளவுக்கு வச்சு கிட்ட இந்த ஊசி எடுத்து தள்ளி குத்திக்கிறேன். ஓகேவா? டச் ஆகிற அளவுக்கு பேப்பர் வந்து இந்த முக்கோணத்தில் டச் ஆகிற அளவுக்கு வச்சு ஒரு thaiyal நல்லா ரிவர்ஸ் எல்லாம் அடித்து டைட்டாக போடுங்க thaiyal. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ அடுத்தது இந்த ப்ளீட்ஸ் இருக்குது இல்லையா, இது இந்த பக்கம் கட் பண்ணுது, இதை இப்படி மடிங்க, நல்லா ஆஃப் இன்ச்சு விடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தைக்கிறதுக்கு பத்தும் துணி. இதை கரெக்டாக இந்த பேப்பரை டச் ஆகிற அளவுக்கு கிட்ட கொண்டு போய் வைங்க. இங்கே பாருங்க, துணி தாராளமாக இப்படி இருக்கணும், இருந்தால் தான் இது தைக்கும்போது உங்களுக்கு thaiyal போடுறதுக்கே துணி இருக்கும். சரியா? ஆஃப் இன்ச்சு நான் விட்டுருக்கேன், நீங்கள் இன்னும் க கூட விடுறதுனாலும் விடலாம். இதை இந்த பக்கம் வச்சு ஒரு thaiyal போடுங்க. இந்த இந்த இதெல்லாம் பிரியாமல் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த ப்ளீட்ஸை கொண்டு வந்து இந்த பேப்பர் இருக்குது பாருங்கள், இதுக்கு கிட்ட வைக்கணும். அந்த முக்கோண ஷேப் அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். இப்போ கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டு இந்த பக்கத்தில் வந்து ஒரு thaiyal போடணும். ஸோ இதை மாற்றி மாற்றி நம்ம வந்து செய்யணும்.
பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதில் கேப் விழுகிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா, அந்த ஹோல்ஸாக தெரியுதுன்னா நீங்கள் ஒரு thaiyal வேணும்னா போடலாம். ஆனால் ஹோல்ஸ் வராது. இங்கே பாருங்கள், ஏன்னா நம்ம ப்ளீட்டுக்குரிய துணி நிறைய உள்ளே விட்டனால வராது. இன்கேஸ் உங்களுக்கு சில வேளை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது வந்து வருது அப்படின்னா நீங்கள் இந்த பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் ஒவ்வொரு thaiyal போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது ஒரு டிசைனாக தான் இருக்கும். அந்த ஸ்டிச் வந்து போடணுன்றது கம்பல்சரி கிடையாது. இப்போ இந்த ப்ளீட்ஸை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல இந்த பேப்பரை டச் ஆகிற மாதிரி இப்படி வைக்கணும், கிட்ட வைக்கணும். இந்த மாதிரி ஊசி வந்து கலண்டுருச்சு அப்படின்னா நீங்கள் தைச்ச பிறகு திருப்பி குத்திடுங்க. ஏன்னா ஊசி குத்தி இருக்கும்போது அந்த இடத்துல thaiyal நம்ம போட முடியாது இல்லையா. கலட்டி அதை கரெக்டாக வச்சு தைச்சிட்டு நீங்கள் மறுபடியும் அந்த பின் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த கை ஃபுல்லாக முடித்து அந்த பேட்டர்ன் சைஸுக்கு கட் பண்ண பிறகு தான் நம்ம இந்த பேப்பரில் இருக்கிற ஊ பின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு எடுக்கலாம். ஓகேவா? அது வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு ரிமூவ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நான் மறுபடியும் அந்த இடத்துல தச்சிட்டு திருப்பியுமே இந்த பின்னை வந்து குத்துறேன், பார்த்துக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா வரதை வெட்டிட்டேன்.
பேக் சைடு இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்லீவு நம்ம தைக்கும்போது ஒரு துணி தச்சு நம்ம திருப்பி அடியில் லைனிங்க்கு விட்டோம்னா, இப்போ நம்ம ஒவ்வொன்றும் கட் பண்ணி கட் பண்ணி மடிக்கும் போது துண்டு துண்டாக இருக்கும்ல, அதை மறைக்கிறதுக்கு இந்த பீஸ் அளவுக்கு துணி வெட்டி தச்சு நீங்கள் உள்ளே மடக்குனீங்கன்னா தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நம்ம வெட்டுறதுக்கு முன்னுக்கு இதை மார்க் பண்ணிவிட்டு வெட்டலாம், இல்லை இப்போயே இந்த இதோட அளவுக்கு வெட்டிட்டு பேப்பர் ரிமூவ் பண்ணணும். ஸோ நான் பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். அதனால் இங்கே பாருங்கள், லைட்டாக இப்படியே வச்சுட்டு வெட்டிடுறேன். ஒன்ஸ் ரிமூவ் பண்ணிட்டோம்னா அப்புறம் பேப்பர் விட துணி அதிகமாக தான் இருக்குது இல்லையா, அதனால் அது அளவுக்கு அப்படியே வச்சு இதை வெட்டணும் ஃபஸ்ட்டு. இல்லை இதே சைஸ் பேட்டர்ன் நீங்கள் இன்னொன்று வச்சுருந்தாலும் உங்களுக்கு இன்னும் ஈஸி. ஸோ இதை வச்சு நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. இதை பிரித்து தூக்கி போட்டு இதே சைஸ் பேட்டர்ன் இன்னொன்று இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் இப்போ இந்த இதெல்லாம் வெட்டிக்கலாம். எதுக்கு இப்படி எக்ஸ்ட்ரா விட்டு அப்புறமா வெட்டுறோம்னா, நீங்கள் இப்படி எக்ஸ்ட்ரா விடும்போது தான் சம்டைம் அது கூட குறைய வரும்போது உங்களோட கை உள்ளுக்கு போயிடாது. ஓகேவா? நம்ம கரெக்டாக வெட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சில நேரம் தைக்கும் போது நம்ம கூட குறைய தெரியாமல் தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட கை நார்மல் சைஸை விட கொஞ்சம் உள்ளுக்கு எங்கேயாவது போயிடும். அந்த ரீசனுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டுறது. எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டியிருந்தோம்னா இப்போ கரெக்டாக வெ அந்த இந்த சைஸுக்கு நம்ம வந்து வெட்டிக்கலாம். பார்த்தீங்களா? அடுத்த இன்னொரு முக்கியமான ஸ்டெப் வந்து இதில் நீங்கள் வந்து இதே அளவு துணி வெட்டிட்டு நீங்கள் இப்படி தச்சு உள்ளே திருப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ரா எட்ஜஸ் பேக்கில் தெரியாது, ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். நம்ம லைனிங் ப்ளவுஸ் லைன் தைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இதில் தச்சு படிமான thaiyal போட்டு நீங்கள் உள்ளே திருப்பிட்டீங்கன்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஸோ இதை அயன் பண்ணாலே ரொம்ப நீட்டாக வந்துடும். பீட்ஸும் நம்ம கட்டிட்டோம்னா ஃபினிஷிங் நல்லா வரும். கீழே வந்து நீங்கள் லேஸ் வேணும்னா லேஸ் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஷேப்புக்கு துணி வந்து இப்படி தச்சிருக்கேன் இல்லையா, இங்கே பாருங்கள், தச்சு இதில் ஒரு thaiyal போட்டுட்டு நம்ம வந்து உள்ளே திருப்பிட்டோம்னா உள்ளே இருக்கிற இந்த மாதிரி ரா எட்ஜஸ் வந்து நமக்கு தெரியாது, உள்ளே போயிடும். ஓகேவா? ஸோ படிமான thaiyal போட்டு நான் திருப்புறேன். இது வந்து நார்மலாக சும்மா தான் தைச்சேன். இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே தைச்சாச்சு. இப்போ இதை வந்து திருப்பலாம். இப்போ இது வந்து ஒரு thaiyal போட்டிருக்கு இல்லையா, அதை அப்படியே திருப்பி வச்சு நான் வந்து ரெண்டுமே லைனிங் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஸ்டார்டிங்கை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி துணியில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஃபினிஷிங் நீட்டாக வரும். போக போக நீங்கள் வேறு வேறு துணிலையும் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ இதில் நீங்கள் இப்படி மடக்கி வச்சு மேலே ஒரு thaiyal இப்படி போட்டுக்கலாம். ஓகேவா? இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வேணான்னா நீங்கள் உள் பக்கமாக ஒரு துணி வச்சு இப்படி உள் பக்கமாக துணி வச்சு நம்ம மேலே டிசைன் இப்படி மடக்கிற மாதிரி போடுவோம் இல்லையா, இப்படி இப்படி ஸ்லீவ் போடுவோம் இல்லையா, இந்த மாதிரி மடக்கி நீங்கள் வந்து உள்ளுக்கு லைனிங் வைக்கல, நார்மல் துணி நல்லா திக்காக இருக்குது அப்படின்னா, இல்லை லைனிங்கும் நீங்கள் வைக்கிறீங்க, ப்ளஸ் நீங்கள் மேலதிகமாகவும் எக்ஸ்ட்ராவாகவும் அடியில் ஒரு துணி போட்டு இப்படி இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இது கை வளைவை நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். இப்போ இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு இதை இப்படி மடக்கி நீங்கள் வந்து மேலே வர மாதிரியும் ஒரு மடிப்பு போட்டுட்டு இந்த இடத்துல லேஸ் வேணும்னாலும் நீங்கள் வைக்கலாம். அப்போ கை வந்து உங்களுக்கு இப்படி வரும், கீழே வந்து இவ்வளோ தூரம் பட்டையாக வரும். இது வந்து இந்த கலர் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் வேறு கலர் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா லைனிங் தச்சு திருப்புற மெத்தடில் நீங்கள் தச்சு இப்படியும் திருப்பிக்கலாம். ஸோ நான் வந்து இதில் ஒரு thaiyal போட்டுடுறேன். சரியா? அவ்வளோதான். வந்து இந்த மாதிரி நீட்டாக அயன் பண்ணிடணும். அயன் பண்ண பிறகு பீட்ஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சமான ஒரு டிசைனில் நீங்கள் வந்து பீட்ஸ் இப்படி கட்டிட்டீங்கன்னா கரெக்டாக அந்த நேருக்கு கம்பல்சரி பீட்ஸ் கட்டணும். பீட்ஸ் கட்டாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் உங்களுக்கு அந்த கேப் இருக்குது பாருங்கள். பீட்ஸ் கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு தூக்காது. அதால் பீட்ஸ் வந்து கம்பல்சரி போடுங்க. இல்லை நீங்கள் மிஷினில் அடித்து விடுற பீட்ஸ்னாலும் பரவாயில்ல. ஸோ இங்கேயும் ஒரு லைன் நீங்கள் பீட்ஸ் வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இங்கேயும் வைக்கலாம். ஸோ சென்டரில் மட்டும் வைக்கிறதுனாலும் வைக்கலாம், உங்கள் விருப்பம்தான். பீட்ஸை பொறுத்தவரையிலையும் உங்களோட க்ரியேட்டிவாக நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து செய்யலாம்.